நான் ஒருவர் நாம் முன்வரை சுற்றி வீடியோ ஊடாக இணைந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். நாங்கள் பார்த்தோம் தற்பொழுது இவர்கள் இந்த கோசல தேசம் சென்று விட்டார்கள். இந்த கண்முட்டு தேவர் மற்றும் இந்த சாந்தமராணி சீத்தலை ராஜகுமாரி. இப்போ இவர்கள் திருப்பியும் சரி இந்த திருக்கோவில்கள் என்ன நடக்கின்றது சாதுவாக கேட்டுவிட்டு இப்படியே எமது இலங்கை தேசம், அதாவது யாழ்ப்பாணம் நோக்கி நாங்கள் பயணிப்போம். சரி, இப்போ இவர்களோட குதிரை அப்படியே அவர்கள் குறிப்பிட்டது ஒரு எல்லை வரையும் விட்டுட்டு வருது என்றால் இதுக்கு மேலே அவர்களாலும் பயணிக்க முடியாது, குதிரையும் களைத்து விடும். ஏன்னா வந்து பழைய காலத்தில் வந்து இப்போ பாதையில் இப்போ எங்கண்ட பாதைகள் மாதிரி இல்லை, மரங்கள் அதுக்குள்ள கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இப்போ வாகனம் போகிற பாதை மண் தரைகளாக இருக்குது. அவ்வப்பொழுது வந்து இந்த அம்பு விடுகின்ற குழுக்கள் அவர்கள் அங்கே இங்கே சொல்லியிருப்பார்கள். அப்போ அதுகள் இல்லாத பாதையில தான் தேர்வு செய்து போக வேண்டும் என்ற சில வேளை இப்போ அதாவது இந்த காட்டுவாசிகள் இருக்கிறார்கள், அவர்கள் சில வேளையில் இந்த இவர்கள் கிடக்கிற நகைகள் அதுகள் இதுகள்னு சொல்லி பறித்து கொண்டு போயிடுவாங்க. சரி, இது இது என்னது முத்து மாலையா மணி மாலையா அதாம் இதாம்னு சொல்லி இது கை கட்டுறா. இப்போ என்னது சில வர்த்தகர்கள் போகும்பொழுது அவர்கள் எல்லாத்தையும் கொண்டு போவார்கள். முகம் பார்க்கின்ற கண்ணாடி, மற்ற சிறுவர்களுக்கான சின்ன சின்ன பொருட்கள் அது இது இப்படியும் கொண்டு போவார்கள். அப்போ இதுகளை பறித்து விடுவார். அப்போ இவ்வாறான பாதைகள் ஒன்றும் இல்லாத மாதிரி அவர்களும் போய் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைய வேண்டும். அப்படித்தான் இருந்தது. இப்போ திருக்கோவலூர் சங்கதி எப்படி போகிறோன்னு சொல்லி திருக்கோவலூர் வெளியில் நிற்க இப்போ அரண்மனைக்கு போகையில் அப்போ அங்கே உள்ள சேலத்தில் சொல்லுவார், என்னது எங்களுடைய மன்னர் எங்களை விட்டு சென்று விட்டார், அவானது உறவினர் தான் இங்கே தற்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவனை நாங்கள் அரண்மனை போனால் ஏரென்று கேட்பதில்லை. வந்து எங்களுடைய அரசர் அவர், நாங்கள் பாதுகாப்பு படையில் வேலை செய்தாலும் தம்பி சாப்பிட்டாய மற்ற இருந்துட்டு வருவார், தம்பி சாப்பிட்டாய, உப்பு எப்படி இருக்கிறது, கறி எப்படி இருக்கிறது, அதன் சுவை எப்படி இருக்குதுலாம் கேட்பார். மிகவும் அன்பாக பழகக்கூடிய நாங்களும் எங்களுடைய தாய் தகப்பன் இல்லாத காலத்தில் கூட எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், ஒரு அண்ணா இருக்கிறார், ஒரு அக்கா இருக்குது. அந்த அக்காவுக்கு ஒரு மகள் இருக்குது. அதான் அந்த சீத்தலை ராஜகுமாரி ஒரு மகள் இருக்குது. இதுகளை பார்த்துட்டு வர்ற சந்தோஷம் இருக்குது.
இளவரசியர் இருந்துட்டப்போ அது இப்படி முன்னுக்கு வருவ அந்த பூகளாக இருக்குன்னு சொல்லி அப்பொழுது நாங்கள் எங்களுடைய மகளை பார்ப்போம். இப்போ அவரும் இல்லை. ஏதோ இந்த திருக்கோவிலூர் வெறிச்சோடி போன மாதிரியே நாங்கள் உணர்கிறோம். அரசர் இப்போ உள்ள அரசர் உங்களை பார்த்துக் கொள்கிறார், அதை ஏன் கேட்கிறீர்கள்?
பிறகு என்ன பேசாம தலையில ஒரு கல்யாணம் கட்டி
அவர் ஏதோ தன் போக்காக இருக்கிறார்.
அப்ப என்ன
சரி, இப்பொழுது இனி இப்போ வந்து யுத்தங்கள் வந்து அவ்வப்பொழுது வேறு வேறு இடங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களது ஊரில் போர் வீரர்கள் நீங்கள் இப்போ தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் இந்த நாட்டை அந்த ஊரை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். நாங்களும் போக வேண்டிய சந்தர்ப்பம் வந்துவிட்டது. இந்த ஊர் என்னுடைய ஊரை போன்றுதான். நாங்கள் இப்படி எனது மகனுடன் போக தயாராகிவிட்டோம். அப்போ அதில் ஒரு பெரியவர் குறுக்கிடுகிறார். அவர் ஏற்கனவே அந்த அரண்மனை வந்து போயிருக்கிறார். அப்போ அவருக்கு தெரியும் கரகசூரிய செங்கியார் என்று. வணக்கம் யாழ்ப்பாணத்தில். என்னது அரசருடைய இவ்வளோ நேரம் கதைத்து கொண்டு இருந்தேன், மன்னித்து விடுங்கள் அரசி, நான் என் பிள்ளையாக கதைத்திருந்தேன், மன்னித்து விடுங்கன்னு சொல்லி. அவன் இல்லை இல்லை, நீ பிள்ளையாக ஒன்றும் கதைக்கவில்லை, நான் அந்த திருக்கோவலூரை பற்றி தான் கேட்டேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறேன், ஏதும் பிழைகள் நடப்பின் அடியேன் மூன்று விங்கிட்டான் போய் வருகிறோம் யாழ் தேசத்துக்கு. இப்படியே வருகின்ற வழியில் இருக்கின்ற கோயில்களையும் கும்பிட்டு கொண்டு ராமேஸ்வரம் சரி ரெண்டு வடிவாக கும்பிட்டாச்சு. இவள் ஜாலியாக அப்போ வந்து கடல் வந்து ஒரு குதிரையினுடைய அந்த குதிரைக்கு இருக்கிற வயிறு இருக்கு தர அதில் தான் இந்த புறவிமணல் இந்த மண்ணில் எடுத்து அங்காளங்களை கொட்டுவதும் அப்படி இப்படியாக இந்த மணல் கும்பியை நிறைய எடுத்த காரணத்தினால் இந்த இருக்கிற நிலத்தினுடைய மண்ணுகள் கடலுக்குள்ளே மெது மெதுவாக போக கடல் நீர் கூடியதாக வரலாறுகள் இருக்கிறது. இதை விட 1480இல் இது வந்து ஒரு கடல் சீற்றத்தால் அழிந்து என்று சொல்லி இருக்கின்றது. நான் சேட்டலைட் இமேஜ் பார்த்துட்டு அதில் வந்து அவ்வாறு இல்லை. இப்போ ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து கடல் பேரலையால் அழிந்திருக்கணும்ன்றா ஒரு குறிப்பிடத்தில் கூடுதலாக மண்ணும் இன்னொரு குறைவான மண் அப்படி இந்தியாவில் ஒரு பக்கம் சரியும் அங்கால இப்போ அலை போகிற பக்கம் கூடுதலான மண் சரிஞ்சிருக்கு. அவ்வாறான சேட்டலைட் இமேஜ் இல்லை. ஆகவே இந்த போர் நடக்கிற காலத்தில் இலங்கை தேசத்துக்கு வந்து அந்நிய படைகள் வராமல் இருப்பதற்காக இவர்கள் கூடுதலான மண்ணை அந்த அங்கே இருக்கிற மன்னர்கள் உதவியுடன் கொஞ்சம் கூடுதலாக தங்களுடைய நகரத்தை நோக்கி எடுத்திருக்கலாம், மண் புட்டி ஆக்கியிருக்கலாம். இவ்வாறு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். சரி, அப்போ இவர்களும் குதிரையில் வந்து கொண்டிருக்கிறார். அப்போ வந்து கொண்டிருக்கின்ற சமயத்திலே சரி, இவர்கள் படித்த ஏடை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதாவது சேராய சேகரன் வந்து இந்த அறுவை சிகிச்சை படித்திருந்தான். அப்போ அவனுக்குரிய ஏடுகள் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. மற்ற சித்த மருத்துவ ஏடுகள் இவன் செய்யுள் வடிவத்திலே வடித்திருந்தான். யார்? பரராய சேகரன். செய்யுள் என்றால் ஒரு பாட்டு வடிவம், கொஞ்சம் கருத்துக்கள் பிடிப்பது கஷ்டம். இல்லாட்டில் இப்போ நேரடியாக ஒரு விடயத்தை வாசித்தால் அதை சில வேளை அதை அழித்து விடுவார்கள், இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி. அதனால் மக்களுக்கு பயன்படுகின்ற நூல் என்ற வழியால் ஒப்பிய கூறிய காய்ச்சி காய்ச்சி கொண்டு சரி இவர்கள் சந்தோஷம் தாங்கள் தங்களுடைய ஊருக்கு போகிறோம்னு சொல்லி. இந்த பழைய காலத்தில் இந்த அரண்மனை எங்கே இருந்தது என்று வச்சால் நாங்கள் சொல்லுகிற வெல்ற கோயில்னு சொல்லி அதில் பார்த்தீங்கன்னா நிறைய மண்புட்டிகள் இருந்திருக்கும், பார்த்துருப்பீர்கள். புத்தி இந்த அரண்மனையில் வந்து இந்த மரக்கட்டையில் தான் கட்டுற பெரிய பெரிய மரம். அவ்வப்பொழுது வந்து இந்த கூடுதலாக மரக்கட்டை. ஆக அதுக்குரிய ஆசனங்கள் வந்து ஒரு இந்த அரண்மனை காரியம் எவ்வாறு செய்கிறார்கள் அது மாதிரி கூடுதலாக இந்த இந்த சிற்பங்கள் செய்கிறவங்க, இந்த தச்சு வேலை செய்கிறதுக்கு கூடுதலான வேலையே அதிகம், கூடுதலான வேலை இருக்குமே என்றால் அவர்கள் அதில் கொஞ்சம் இந்த இவைக்குரிய கதிரைகள்னு சொல்லி செய்ய வேணும். அப்போ இது இந்த அரண்மனை வேலைக்காக இந்த அதாவது இந்த அந்த மரங்களை செதுக்கு வேலைகள் செய்வதற்காக இந்த மரங்களை சிற்ப வேலை செய்பவர்களை இவர்கள் கூப்பிட்டு அந்த அரண்மனை உரிய இந்த அலங்காரத்தை செய்வார்கள். இதே நேரம் இது ஒரு சிறிது காலம் முன்னர், அதாவது சிறிது காலம் முன்னர் வந்து சிறு நாட்களுக்கு முன்னர் இந்த பூடையவாகு அதாவது கோட்டை ராசாடி போய்விடுகிறார். இங்கே கிடக்கிற எல்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருந்த கதை. சரி, இங்கே இருக்கிற கொஞ்சம் காசை எடுத்து இப்படி வழி வழியை செலவழித்து கொண்டு இப்போ மன்னராக போனால் தெரிஞ்சு விடும், வேற ஒரு மன்னர் வரார் இல்லை போர் வீரர். இப்போ அவங்க என்ன சாதாரண தலைப்பாக கூட இப்படியே போயிடுறது. சரி, இப்போ திருநூறு அங்கால போகும்போது திருநூறு அழித்து விடுவது, இப்படி இவ்வாறு அடையுது. அப்போ இப்போ இதில் இங்கே போகும்போது ஒரு அடையாளம், அங்கால போகும்போது இன்னொரு அடையாளம். அப்படி தற்பொழுது அவர்கள் தங்களுடைய பழைய ஞாபகங்களை கழித்து கொண்டு வருகிறார்கள். அப்போ இவர்கள் கழித்து கொண்டு வருகின்ற பொழுது அப்போ இந்த சாந்தவராணியை பற்றி தான் இந்த சேகராய சேகரை கழித்து கொண்டு வருவார். இந்த அவருடைய அந்த கேடயத்தை எடுத்தது பெரிய விஷயமாக பார்த்து விட்டாருன்னு சொல்லி இப்போ கரசூரிய சிங்கேரி சொல்லுவார். அப்போ அதன் மேல் எடுத்தது போலதான் இப்போ இளவரசராக இருக்கின்ற பொழுது நாங்கள் என்னிலே தயாராக இருக்க வேண்டும். உனக்கு அங்கே தெரியுமில்லவா போர் தொடங்கி விட்டதுன்னு சொல்லி இப்போ நாங்கள் இதுக்குரிய கதாயுதம் அது இதுன்னு சொல்லி என்னது கேடயம், கத்தி, ஈட்டி இதெல்லாம் எப்போவுமே ஒரு படை வீரர் வந்து தயாராக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ நீ இந்த படையல் கொஞ்சம் உள்ளுக்க வரும்பொழுது உனக்கு கேடயத்தினாவே வந்திருக்கிறார், அது பிழைதானே. ஏற்கனவே இந்த அரண்மனைக்குள்ளே வீரர்கள் நுழைந்து விட்டார்கள், எதிர்நாட்டு வீரர்கள் நுழைந்து விட்டார்கள், அதாவது எதிர் தேச வீரர்கள் நுழைந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் நீ போய் கேடயத்தை எடுப்பாய், நானும் செய்தது போல போல இருக்கிறது சொல்லி சேகராய யோசிச்சு கொடுப்பா. சரி, ரெண்டாலும் அவர் இப்படி ஒரு முடிவு எடுத்துருக்கக்கூடாது, நாளை அவர்களை காப்பாற்றி விட்டேன். அப்போ அவர்கள் தங்களுடைய கேடியவில்லை, இல்லாட்டில் தாங்கள் தடுத்து போய் என்ன தெரியாது, ஏதோ இவ்வாறான காரணத்தில் அவர்களும் சரி கோசல தேசம் போவோம்னு சொல்லி போய்விட்டார்கள். இப்படியே இந்த சீத்தலை ராஜகுமாரி, ஓ எனக்கு ஒரு தங்கை இருந்தால் அவளோட அன்பாக கதைத்தோம், இந்த பழைய நினைவுகளை கதைச்சு கதைச்சு கொண்டு இவ்வாறு இந்த குணவீரசிங்க ஆரியர், அதாவது மணி வீரவாகு தேவன் குறிச்சி அங்கே வந்தடைகிறார்கள். இது தற்பொழுது இங்கே இருக்கின்றால் இப்போ அதனுடைய ஊர் திக்கம் அந்த இடத்தில் தான் இந்த இடம் இருக்கிற, அதாவது வந்து கனகசூரிய சிங்கியாரியனுடைய தகப்பனுடைய இடம் மணிவீரவாகுதேவன் குறிச்சி. அவருக்கு இந்த அரச பேர் இந்த குணவீரசிங்க ஆரியன் என்பது. ஒரு மாதிரி தங்களுடைய குதிரையில கொண்டு வந்த பொருட்களை இறக்கிறார்கள். தங்களுடைய ஏடு, கத்தி, வாள், தங்களுடைய கேடியம் எல்லாம் இறக்கி வைக்கிறார்கள். மீண்டும் இன்னொரு எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் நான் உங்கள் குருவண்ணன். அடுத்தது என்ன, இனிமேல் தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இனி பார்க்க இருப்பது இந்த பர்ராயசேகரன், செகராயசேகரன் இவர்கள் இருக்கிற காலத்தில் நடந்த போர், இனி அவர்கள் என்னென்ன இந்த யாழ்ப்பாண தேசத்துக்கு செய்தார்கள், அவர்கள் செய்த என்ன, அவர்கள் மருத்துவத்துறைக்கு செய்தது என்னது, கோயில் பணிக்கு செய்தது என்னது, இவ்வாறான வரலாறுகளை இனி வருகின்ற இந்த யாழ் ராட்சிய கதையிலே நாங்கள் கேட்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். மீண்டும் சந்திப்போம்.